திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது அடுத்த மாதாந்திர உழவார திருப்பணி அடுத்த மாதம் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை தஞ்சை தரணியில் நடைபெற இருக்கிறது. தஞ்சை பெரிய கோயில் அருகாமையில் அமைந்துள்ள 7 சிவாலயங்களில் உழவார திருப்பணி ஒரே நாளில் நடைபெற இருக்கிறது. அதற்கு இறைவன் திருவருளும் குருவருளும் கூட்டி வைத்துள்ளார். காளி கோவில் என்று அழைக்கப்படும் சிவயோகநாதர் சிவேந்திரர் ஆலயம் முதல் ஆலயமாக இன்று நமது உழவார திருப்பணி குழுவினரால் முன்னோட்டம் காணப்பட்டது. அந்த காணொளியை நீங்கள் இப்பொழுது கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். முதல் ஆலயம். இந்த ஆலயத்தை சுற்றி நீங்களே பாருங்கள், எவ்வளவு முட்புதர்கள் காணப்படுகின்றன. ஆலயத்திற்கு முன்புறம், ராஜகோபுரத்துக்கு முன்புறம் இந்த நிலைமையில் உள்ளது. இதையெல்லாம் அற்புதமாக சுத்தம் பண்ணி இந்த ஆலயத்தினை நிறைவான முறையில் பணி செய்து கொடுப்பதாக நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் ஒப்புதல் கொடுத்துள்ளார்கள். இரண்டாவது ஆலயமாக பெரிய நாயகி அம்மை உடனுரை வசிஷ்டேஸ்வரர் ஆலயம், தேவார பாடல் பெற்ற ஆலயம். இப்பொழுது அந்த ஆலயத்தை நீங்கள் கண்ணுற்று கண்டு கொண்டிருக்கிறீர்கள். கோசாலை முதல் அனைத்து வாகனங்களும் இங்கே உள்ளது. ஒவ்வொரு விழா காலங்களிலும் இறைவன் செல்வதற்கான அற்புதமான மர வாகனங்கள் இங்கே உள்ளது. எல்லா இடங்களிலும் இது போன்ற புற்கள் உள்ளது. இதனை நாம் அற்புதமாக பணி செய்து சுத்தம் செய்து கொடுக்க இருக்கிறோம். அதற்கு குருவருளும் திருவருளும் முன்னின்று திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு அடியார் பெருமக்கள் இந்த உழவார திருப்பணிக்குழு மென்மேலும் வளர்ந்து நிறைய சிவத்தொண்டு செய்வதற்கு நீங்களும் சிறு சிறு பொருளாதார பங்களிப்பினை வழங்கி இந்த உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் மென்மேலும் நிறைய சிவாலயங்களில் சென்று உழவார திருப்பணி செய்வதற்கு உதவிட வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்புகளை இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள பேனரில் நீங்களே பார்த்து படித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டு களியுங்கள் அடியார் பெருமக்களே. பிறகு மூன்றாவது ஆலயமாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், நான்காவது ஐந்தாவது ஆலயமாக 2 காசி விஸ்வநாதர் ஆலயம், ஆறாவது ஆலயமாக கொங்கணேஸ்வரர் ஆலயம், ஏழாவது ஆலயமாக சங்கர நாராயண சுவாமி ஆலயம். சங்கரனும் நாராயணனும் ஒரே இடத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறார்கள். இப்படி 7 ஆலயங்களில் உழவார திருப்பணி செய்வதற்கு நமக்கு திருவருள் கூட்டி வைத்துள்ளது. திருச்சிற்றம்பலம் அடியார் பெருமக்கள் அனைவரும் தஞ்சை ராஜராஜ சோழன் மண்டபத்தில் காலை திருவமுது அருந்தி கொண்டு வாகனத்தில் புறப்பட்டு அருகாமையில் உள்ள ஒவ்வொரு சிவாலயத்திற்கும் சென்று ஒவ்வொரு வாகனமும் ஒவ்வொரு ஆலயத்துக்கு சென்று அடியார்களை பணியில் அமர்த்தி விடுவார்கள். அந்த ஒவ்வொரு வாகனத்திலும் வருகின்ற பொறுப்பாளர்களை அடியார்கள் தொடர்பு கொண்டு அவர்கள் சொல்லும் அந்த பணியினை ஆலயத்தில் உள்ள ஆலய நிர்வாகி சொல்லும் பணியினை அற்புதமாக செய்து கொடுத்து மாலை 3 மணிக்குள் பணியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் தஞ்சை ராஜராஜ சோழன் மண்டபத்தில் வந்து மதிய உணவு அருந்தி கொண்டு பிறகு தஞ்சை பெருவுடையாரின் தரிசனம் கண்டு மகிழ்ந்து மீண்டும் நாமக்கல் திரும்புகிறோம். இதற்கு நமக்கு திருவருள் கூட்டி வைத்துள்ளது. கண்டிப்பாக அடியார் பெருமக்கள் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வேண்டுமானால் கட்டாயம் முன்பதிவு அவசியம். அப்போதுதான் வாகன வசதி செய்வதற்கு நமக்கு சரியாக இருக்கும். அடியார்கள் கண்டிப்பாக சிரமம் பார்க்காமல் தங்கள் பெயர்களை முன்பதிவு செய்து கொண்டு இங்கே பாருங்கள், ஆலயத்தில் உள்ள பணி பெரிய பணியெல்லாம் இல்லை. இறைவன் சின்ன சின்ன ஆலயங்களாக இருப்பதால் ஒரு ஆலயத்திற்கு 50 அடியார்களை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்று இறக்கி வைத்தோமானால் அற்புதமாக பணி செய்து கொடுத்து விடலாம். மீனாட்சி அம்மனின் தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நடராஜ பெருமானின் தரிசனத்தை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி ஒவ்வொரு ஆலயமாக சென்று நமது திருச்சிற்றம்பல உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் சின்ன சின்ன காணொளி எடுத்து உங்கள் கண் பார்வைக்கு இங்கே ஒளிப்பதிவு செய்து நமது குழுவில் அனுப்பியிருக்கிறார்கள். இதை கண்ணுற்று காணும் அடியார்கள் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு நீங்களும் சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் நாம் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதை விட உழவார திருப்பணி செய்யும் அடியார்களை இறைவன் நேரடியாக வந்து அருள் செய்கிறார். கொங்கணேஸ்வரர் ஆலயம் இங்கே மகா குடமுழுக்கு நடைபெறுவதற்கு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன பணிகள் இருக்கின்றது. அடியார் பெருமக்கள், ஆலய நிர்வாகிகள் நமக்கு அதை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். வாய்ப்பு இருந்தால் அந்த பணிகளை செய்து கொடுத்து அடியார் பெருமக்கள் தங்களால் முடிந்த பணிகளை இறைவனுக்காக அர்ப்பணிப்பு மனமோடு செய்து இந்த உழவார திருப்பணியை நிறைவு செய்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்களும் உழவாரம் செய்ய போகிறோம், இறைவனுக்கு தொண்டு செய்ய போகிறோம் என்ற அர்ப்பணிப்பு மனதோடு உழவாரத்தை செய்ய வேண்டும். உழவார திருப்பணியில் கலந்து கொண்டோம், இறைவனை தரிசித்து விட்டோம், உணவு அருந்தி விட்டோம், உறங்க சென்று விடுவோம் என்று நினைக்காமல் உழவார திருப்பணிக்குத்தான் வந்திருக்கிறோம். இந்த உழவார திருப்பணியை நிறைவோடு செய்தால்தான் இறைவனின் அருளும் கருணையும் நிறைவாக கிடைக்கப்பெறும் என்ற மன உறுதியோடு உழவாரம் செய்தால் இறைவனின் பெரும் கருணை கிடைக்கப்பெற்று சிவானந்த பெருவாழ்வு கிடைக்கப்பெறும் என்பது நிச்சயம். பணியை பாருங்கள். ஒவ்வொரு ஆலயத்திலும் உள்ள பணியினை அற்புதமாக நமது உழவார திருப்பணிக்குழு அடியார்கள், திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் அற்புதமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். எவ்வளவு சீக்கிரம் பணியினை நிறைவு செய்து விடுகிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நாம் பெருவுடையார் தரிசனத்தை அருமையாக காணலாம். கொங்கணேஸ்வரர் ஆலயம் இங்கே குடமுழுக்குக்கான பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தது சங்கர நாராயண சுவாமி ஆலயம். இங்கே நமது அப்பாவும் அற்புதமான முறையில் அமர்ந்திருக்கிறார். உள்ளே மாமனும் அருமையான முறையில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆலயம் இறைவன் மன்னனுக்கு கனவில் தோன்றி எனக்கு ஆலயம் எழுப்பு, உனக்கு குழந்தை பாக்கியம் தருகிறேன் என்று சொன்னதால் மன்னன் ஆலயம் எழுப்பியதாக இங்கே வரலாறு சொல்லப்பட்டுள்ளது. அந்த காட்சியினை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். கண்ணுற்று காணுங்கள். நேரே உழவார திருப்பணிக்கு வரும்பொழுது நீங்களும் இதை கேட்டு ஆலய நிர்வாகி, ஆலய அர்ச்சகரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த சிறு சிறு பொருளாதார பங்களிப்பினை வழங்கி நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஆலயத்தினை தூய்மை செய்வதே ஒரே தலையாய கடமை என்று கட்டாயம் மாதம் 2 உழவாரம் செய்து கொண்டிருக்கும் திருச்சிற்றம்பலம் உழவார திருப்பணிக்குழுவிற்கு தாங்களும் உதவிட வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் நமது வாகனம் புறப்பட்டுவிடும். நாமக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து, பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வாகனம் புறப்படும். கண்டிப்பாக அனைத்து அடியார்கள் பெருமக்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். காலை அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் நமது வாகனம் புறப்பட்டுவிடும். கண்டிப்பாக அனைத்து அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். இப்பொழுது நீங்கள் கண்ணுற்று கண்டு கொண்டிருக்கும் ஆலயம் தஞ்சை பெரிய கோயில் ஆலயம். 7 சிவாலயங்களிலும் உழவார திருப்பணி முடித்த பிறகு மாலை தஞ்சை பெருவுடையார் தரிசனம் நமக்கு காத்திருக்கிறது. தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தில் உள்ள அற்புதமான இறைவனை நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உழவாரம் செய்வோம், உழவாரம் செய்வோம், உழவாரம் செய்வோம். ஆலயம் தூய்மை, ஆலய தூய்மை, ஆலய தூய்மை, அதுவே தலையாய கடமை. திருச்சிற்றம்பலம்.